அமெரிக்க கல்லூரி வளாகங்களில் எதிர்ப்புகளும் போராட்டங்களும் வலுக்கின்றன. பாலஸ்தீன மக்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் என்ற கோஷமும் வலுக்கிறது. யெகோவர்கள் என்ற யூதர்கள் மற்ற மதத்தை சார்ந்தவர்களை பலியாடாக்குகின்றார்களா? இவர்கள் உண்மையில் கடின இதயமும் குரூர மனோநிலையும் கொண்டவர்களா? உலகை அடக்கியாளும் மனோநிலையில் உள்ளவர்களா? உண்மையில் இவர்கள் யார்? ஏன் முஸ்லிம்கள் இவர்களை எதிர்க்கிறார்கள்? முஸ்லிம்களை இவர்கள் எதிர்க்கிறார்கள்? இவர்களுடைய உண்மையான வரலாறு என்ன? ஏன் இஸ்ரேல் என்ற நிலப்பரப்பை மட்டும் இவர்கள் குறிவைத்து அங்கேயே தன்னுடைய சாம்ராஜ்யத்தை நிறுவினார்கள்? இதை ஏன் மற்றவர்கள் எதிர்க்கிறார்கள்? இவர்களின் வரலாறு பற்றி பல சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் MD Thomas என்ற வரலாற்று ஆசிரியர் ஒரு ஊடகத்திற்கு அளித்த தகவலின் அடிப்படையிலும் செய்தியின் அடிப்படையிலும் தான் இந்த பதிவு ஏற்றப்படுகிறது. வாருங்கள் பார்ப்போம். 3000 ஆண்டு பழமையான வரலாறை பார்த்தாக வேண்டும். கிறிஸ்து பிறப்பதற்கு 1000 ஆண்டுகளுக்கு முன் கனான் என்ற ஒரு பிரதேசம் இருந்தது. பைபிள் படி தேனும் பாலும் பாய்கின்ற சிறப்பான புனிதமான புண்ணியமான ஊர். இந்த ஊர்தான் இன்று இஸ்ரேலும் பாலஸ்தீனமும் இருக்கின்ற பெரும் நிலப்பரப்பு. ஏப்ரஹாம் என்பவர் தன் மனைவியுடன் சிறந்த இல்லறம் நடத்தி சிறிது நாள் குழந்தை இல்லாமல் இருந்து சிறிது இடைவெளிக்கு பின் பிறந்த குழந்தைக்கு இசாக் என்ற பெயரில் வளர்த்து வந்தார்கள். இந்த இசாக் வளர்ந்து மணமாகி அவருக்கு பிறக்கும் குழந்தைக்கு யாக்கோப், அதாவது ஜேக்கப் என்று பெயர் போட்டு அழைக்கிறார். இந்த ஜேக்கப்பிற்கு இஸ்ரேல் என்ற பெயரையும் வைத்து அழைத்தார்கள். இந்த ஜேக்கப்பிற்கு மீண்டும் வளர்ந்து திருமணமாகி 12 ஆணும் ஒரு பெண்ணும் என 13 பிள்ளைகள் பிறக்கிறார்கள். இதில் 12 ஆண் பிள்ளைகளும் 12 பழங்குடிகளாக தனித்தனியாக மகிழ்வோடு காலத்தை ஓட்டுகிறார்கள். இவர்களிடமிருந்துதான் தாவீது சக்கரவர்த்தியும் பின்னர் சோலமன் சக்கரவர்த்தி போன்ற சக்கரவர்த்திகள் உருவெடுத்தார்கள். இந்த சோலமன் அரசன் தான் ஜூதர்களின் முதல் ஆலயம் அல்லது வழிபாட்டு தலத்தை உருவாக்கினார். இந்த 12 குடும்பங்களில் கருத்து வேறுபாடுகள் காலப்போக்கில் உடலெடுக்க பிரிந்து தள்ளி வாழ்வதுதான் நல்லது என்ற முடிவில் கொஞ்சம் பேர், அதாவது 2 குடிகள் தெற்கு பகுதியை நோக்கி பயணிக்க அவர்களை தங்கள் ஜூதர்கள் என்று அடையாளப்படுத்திக் கொண்டார்கள். மீதி 10 குடிகள் வடக்கு நோக்கி சென்றார்கள். அவர்கள் இஸ்ரேல் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டார்கள். சிறிது காலத்திற்கு பின் அசோதியம் என்ற மக்கள் இந்த இஸ்ரேல் குழுவினரை தாக்கியது. இந்த தாக்குதலில் இந்த 10 குடிகளும் சிதைந்து அழிந்தும் போனார்கள். இந்த ஜூதர்கள் என்ற இரு குடிகளை சார்ந்தவர்கள் ஜூதர்கள் என்ற இரு பழங்குடியினர்களின் சந்தோஷ வாழ்க்கையிலும் பாபிலோனியர்கள் வடிவில் புயலாய் தாக்கியது. அவர்கள் ஆலயங்கள் சிதைக்கப்பட்டன, வழிபாட்டு தலங்கள் அழிக்கப்பட்டன, ஜூதர்களை சித்திரவதை செய்தார்கள். அப்படி அங்கிருந்தும் அவர்களை வாழ விடாமல் துரத்தினார்கள். இவர்கள் பலவாக பிரிந்து சென்று பிறகு பாபிலோன் உட்பட பிற நாடுகளில் குடியேறி வாழத் துவங்கினார்கள். பிறகு இவர்களை தாக்கியது பேர்ஷிய மக்கள். இவர்கள் கொஞ்சம் இரக்கம் காட்டினார்கள் என்றே சொல்ல வேண்டும். ஏனென்றால் பிரிந்து சென்றவர்கள் வேண்டுமென்றால் மீண்டும் திரும்பி வரலாம், தங்கள் வழிபாட்டு தலங்களை கட்டிக்கொள்ளலாம், உங்கள் வழிபாட்டு முறைகளையும் உங்கள் நம்பிக்கைகளையும் நீங்கள் கடைபிடித்து இங்கேயே வாழலாம் என்ற ஒரு கனிவு காட்டினார்கள். அப்படி நாட்கள் நகரவே தி அலெக்சாண்டர் வந்தார். அலெக்சாண்டர் கையகப்படுத்தினாலும் அதிக நாள் வாழாத அவர் மறைந்த பின் அவர் கவர்னர்கள் அங்கு ஆண்டார்கள். இவர்களை துரத்திவிட்டு ஹாஸ்மோனியஸ் வந்தார்கள். இவர்கள் நீண்ட நாள் நிற்க முடியவில்லை. இவர்களை ரோமானியர்கள் வந்து துரத்தினார்கள். அனைத்தையும் ரோமானியர்கள் அடைத்தார்கள். ரோமானியர்கள் கைப்பற்றியவுடன் அனைத்தையும் உடைத்தார்கள், சிதைத்தார்கள். மக்களை அங்கிருந்து துரத்தினார்கள். அங்கிருந்து மிச்சம் மீதி இருந்த ஜூதர்களும் அங்கிருந்து உலகின் பல பகுதிகளிலும் பிரிந்து சின்னாபின்னமாக ஓடினார்கள். ரோமானியர்களின் ஆட்சி தொடரவே ரோமானிய அரசர்கள் தங்கள் பிரதிநிதியாக ஜூதர்களை வைத்தே ஆட்சியும் செய்து அதிகாரம் செலுத்தினார்கள். ஒரு அரசனற்ற பூமியாக அது பிரதிநிதிகளின் ஆட்சியின் கீழ் வளர்ந்தது. அப்படி வந்தவர்தான் ஹீரோஸ் என்று சொல்லப்படுபவர். இந்த காலகட்டத்தில் தான் இயேசு பிறக்கிறார். அவர் ஜூதர்களின் இறை நம்பிக்கையை பற்றி கேள்வி எழுப்புகிறார், விமர்சிக்கிறார். அவர் அவருடைய பாணியிலான ஒரு விளக்கமும் வழிமுறையும் சொல்கிறார். இதை ஏற்காத ஜூதர்கள் அவரை கைது செய்து விசாரணை செய்து சிலுவையில் ஏற்றப்பட்டுகிறார். இயேசு சிலுவையில் ஏற்றப்பட்ட பின்பு அவருடைய சீடர்கள் மற்றும் அவரை விரும்பிய அவருடைய வழிபாட்டு முறையை விரும்பியவர்கள் இந்த வழிபாட்டு முறையை நம்பிக்கையையும் பரப்புவதற்காக முயற்சிக்கிறார்கள், பரப்புகிறார்கள். கிபி 300ஆம் ஆண்டு ஆனபோது கிறிஸ்துவ மதம் எங்கும் பரவியிருந்தது. இதற்குள் யெகோதா அரசும் ஆட்சியும் மாறிப்போயிருந்தது. பிறகு நடந்தது பிரதிநிதி ஆட்சி, அதானது பாவை அரசு. இந்த ரோமானியர்கள் ஆட்சி காலத்தில் ஜெருசலம் பெயர் மாற்றப்பட்டது. அதானது ஜெருசலம் என்பது கேபிட்டோலியம் என்று மாற்றினார்கள். ஜூதா என்ற பிரதேசத்தை பாலஸ்தீனம் என்றும் பெயர் மாற்றினார்கள். இஸ்ரேல் என்று முன்பிருந்த பகுதியில்தான் பாலஸ்தீனமானது. கிறிஸ்தவம் இந்த பகுதிகள் முழுவதும் பரவியது. ரோமில் மிக சக்தி பெற்று அது வளர்ந்தது. 6ஆம் நூற்றாண்டு வரை தொடர்ந்த அரசியலில் அரேபியாவில் இஸ்லாம் மதம் தோன்றி வளர்ந்தது. இவர்களின் சில தாக்குதல்கள் இந்த ரோமானியர்களின் பகுதியில் நடக்க ஆரம்பித்தது. அதாவது பாலஸ்தீன பகுதியில் கலீஃப் உமர் கைப்பற்றி தங்கள் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வந்தார். அவருடைய காலத்திற்கு பின்பு ஃபாத்திமா ஸ்ட்ரைட்ஸின் கீழ் வந்தது ஆட்சி. இந்த காலத்தில் ரோமிலிருந்து மீண்டும் ஒரு போர் தாக்குதல் உருவாகிறது. இதுதான் ஒன்றாம் சிலுவை போர் என்று கருதப்படுகிறது. அன்று இந்த சிலுவை போரில் ரோமானியர்களுக்கு எதிராக போராடியவர்கள் ஜூதர்களும் முஸ்லிம்களும் என்பதும் கவனிக்கத்தக்கது. இந்த குரூஸ் வாரில் அவர்கள் ஜெயித்தார்கள். முதல் குரூஸ் பேரரசு உதயமானது. இது கிங்டம், அதானது முதல் குரூஸ் கிங்டம் என்ற பெயரில் அறியப்பட்டது. இந்த காலத்தில் யகோதர்களும் முஸ்லிம்களும் ஒன்றாக நின்றார்கள் என்றதும் கவனிக்கத்தக்கது. இந்த சிலுவை போர்கள் எல்லாம் கடந்த பின்பு மேமலுக், ஷீல்டு திங்ஸ் போன்ற சிற்றரசுகளும் குடியரசுகளும் தோன்றி தோன்றி மறைந்தன. அதன்பின் நடந்த பெரிய போர் அல்லது தாக்குதல் என்று சொல்ல வேண்டுமானால் ஒட்டாமா டஃபிட்ஸ் என்று சொல்கிறார்கள். இதுவும் 16ஆம் நூற்றாண்டில் துவங்கி நீண்ட காலம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இப்படி முட்டலும் மோதலுமாக சிற்றரசுகளும் பேரரசுகளுமாக மாறி மாறி காலம் ஓடியது. 1914 நெருங்கியது. இதனிடையே ஜூதர்கள் பிரிந்து பல்வேறு பகுதிகளுக்கு சென்றார்கள். இவர்கள் தாங்கள் சென்ற இடங்களிலெல்லாம் கோலச்சினார்கள். பொதுவாக கிறிஸ்தவத்தில் வட்டி வாங்குவது பாவம் என்ற நம்பிக்கை அந்த காலங்களில் இருந்தது. ஆனால் ஜூதர்கள் வட்டிக்கு கொடுத்து காசு வாங்க ஆரம்பித்து வங்கித்துறையை முதன் முதலில் கையில் எடுத்தார்கள். வங்கித்துறை அங்கே ஆரம்பமானது. இன்னொன்று வர்த்தகம். அதானது சிதறி பரவிய ஜூதர்கள் ஒன்றுக்கொன்று ஒத்துழைப்பு அளித்ததால் எல்லா இடங்களிலிருந்தும் அவர்களுக்கு பொருட்களை வியாபாரத்திற்காக வாங்கி வருவதும் கொண்டு வருவதும் எளிதானது. ஏனென்றால் ஒன்றுக்கொன்று துணை நின்றார்கள். பல உள்நாடு வெளிநாடு என பல பொருட்கள் கொண்டு வந்து வர்த்தகம் செய்வதிலும் எளிதானது. வர்த்தகம் நடந்தது. இதனால் இவர்கள் சென்ற இடங்களிலெல்லாம் விரைவில் வசதியும் செல்வாக்கும் உள்ளவர்களாக மாறினார்கள். இதுவே இவர்களுக்கு பிரச்சனையாகவும் மாறியது. பொதுவாக இவர்கள் மேல் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு மன வருத்தம் உண்டு. ஏனென்றால் இயேசுவை சிலுவையில் ஏற்றியவர்கள் என்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு இருந்து கொண்டே வந்தது. அதை தவிர இவர்களின் இந்த அபார வளர்ச்சி, சென்ற இடங்களிலெல்லாம் வியாபாரம் அல்லது வங்கி முறைகளை பின்பற்றி இவர்கள் செல்வந்தர்களாகி விடுவதும் செல்வாக்குள்ளவர்களாக மாறிவிடுவதும் ஒரு காரணம். அந்த பொறாமையும் சேர இவர்களை பற்றி சாதாரண மக்களிடம் கோபங்கள் வதந்திகளாகவும் பொய் பிரச்சாரங்களாகவும் பொய் தகவல்களாகவும் பரவ துவங்கின அல்லது பரப்பி விட்டார்கள், பரப்பினார்கள். இவர்கள் கிறிஸ்தவர்களின் இரத்தம் குடிப்பவர்கள், சாப்பாட்டில் விஷம் கலப்பவர்கள், இவர்கள் தொற்று நோயை பரப்புபவர்கள் என பல வகைப்பட்ட வதந்திகளை பல இடங்களில் பரப்பினார்கள். அதனால் அங்கங்கே பரவியிருந்த யூதர்களுக்கு அங்கங்கே பல பல காரணங்களை சொல்லி பல பல வதந்திகள் பரப்பப்பட்டன. அந்த காலத்தில் இங்கிலாந்தில் பிளாக் நோய் பரவிய போது ஜூதர்கள் பெரிதும் தாக்கப்பட்டார்கள். ஒரு கூட்டம் பிளாக் நோய் என்பது ஜூதர்களால் தான் பரவுகிறது என்று பரப்பி விட்டதுதான் காரணமாகவும் சொல்லப்பட்டது. மட்டுமல்ல, ஸ்பெயின், ரஷ்யா, உக்ரைன் போன்ற பகுதிகளிலும் இதுபோன்ற வெவ்வேறு பிரச்சனைகளை சொல்லி ஜூதர்கள் மேல் தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. இது இவர்களை சிந்திக்க வைத்தது. ஏனென்றால் இவர்களுக்கு பணம் இருக்கிறது, செல்வாக்கு இருக்கிறது, புகழ் இருக்கிறது, எல்லா வசதியும் இருந்தும் சொந்தமாக ஒரு தாய்நாடு இல்லை என்ற ஒரு பிரச்சனை இவர்களுக்கு இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் சொந்தமான நாடு ஒன்று இருந்தது என்றும் அது இழந்து விட்டதால் தான் இப்போது நாடில்லை என்ற நிலைமை வந்தது என்றும் இவர்கள் நினைத்து கொண்டார்கள். இவர்களுக்கு ஒரு நாடு வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்க இந்த இன்றைய பாலஸ்தீன இஸ்ரேல் பகுதிகள் ஒட்டாமன் பேரரசின் கீழ் இருந்தது. இந்த பகுதிகளில் யாருக்கும் காசு கொடுத்து இடத்தை வாங்க முடியும் என்ற நிலையும் இருந்தது. யாருக்கும் சொத்து வாங்க முடியும் என்பதால் அதிக பணப்புழக்கம் உள்ள பலர் அங்கு சென்று சொத்துக்கள் வாங்கி போட்டார்கள். மட்டுமல்ல, உலகின் பல்வேறு பகுதிகளில் உள்ள செல்வந்தர்களான யூதர்களிடமிருந்து பணம் திரட்டி இங்கு வந்து நிலங்களை வாங்கி குவித்து தங்களுக்கான கிராமங்களையும் உருவாக்கினார்கள். இவர்கள் கூட்டுறவு முறைப்படி விவசாயம் செய்து தங்களின் தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டார்கள்.
இப்படி தங்களுக்கான ஊரையும் நாட்டையும் பணம் கொடுத்து வாங்கி அவர்கள் மெருகேற்றிக் கொண்டிருக்கின்ற வேளையில் தான் முதல் உலகப் போர் நெருங்குகிறது. அதானது 1914. இந்த நேரத்தில் பிரிட்டன் யூதர்கள் கூட்டம் கூட்டமாக இப்படி இஸ்ரேல் பகுதியில் குடியேறுவதை விரும்பவில்லை. அவர்கள் பல வழிகளில் அதை தடுத்தார்கள். பிறகு யூதர்கள் ஒரு குழு உருவாக்கி தீவிரமாக பிரிட்டிஷாரை எதிர்க்க ஆரம்பித்தார்கள். பிறகு இவர்களுக்குள் உடன்படிக்கை ஏற்பட்டது. நாங்கள் முதல் உலகப் போரில் பங்கு பெற இருக்கிறோம், எங்களுக்கு நீங்கள் உதவினீர்கள் என்றால் நாங்கள் உங்களுக்கு இந்த பகுதியில் உங்களுக்கான ஒரு நிரந்தர நாட்டை உருவாக்க நாங்கள் உதவுவோம், துணை நிற்போம் என்று பிரிட்டிஷார் இவர்களுக்கு ஆசை காட்டினார்கள். இவர்களும் மறுபேச்சின்றி தங்களுக்கு ஒரு நாடு வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் இருந்ததால் முதல் உலகப் போரில் பிரிட்டிஷாருக்கு துணை நின்றார்கள். பிரிட்டிஷார்கள் போரில் வென்றார்கள். இந்த ஒட்டோமன் பேரரசின் கீழுள்ள பகுதிகள், அதாவது இன்றைய இஸ்ரேல் பாலஸ்தீன் உட்பட பல பகுதிகளும் பிரிட்டிஷ் ஆதிக்கத்தின் கீழ் வந்தது. முதல் உலகப் போருக்கு பின்னும் இது சரியான தீர்வு காணப்படாமல் அப்போதும் அது நடைமுறையில் பேச்சுவார்த்தையிலேயே தொடர்ந்து கொண்டிருந்த ஒரு காலத்தில் தான் யூதர்கள் பல பேரழிவுகளையும் தாக்குதல்களையும் சந்தித்தன. அதில் பெருந்தாக்குதலாக கருதப்படுவது ஜெர்மனியின் ஹிட்லர் செய்த இனப்படுகொலை, ஹாலோகாஸ்ட் என்று அழைக்கப்படுகின்ற இந்த இனப்படுகொலை வரலாற்றின் கருத்த பக்கங்களாக ஹிட்லரின் மிருகத்தனமான மனித மனசுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத மிக கொடூரமான அழிவை யூதர்கள் சந்தித்தார்கள். இந்த நேரத்தில் யூதர்கள் யூகேவிடம் கோரிக்கை வைத்தது, ஏற்கனவே எங்களிடம் சொல்லியிருந்த தனிநாடு அமைப்பதற்கு உதவி செய்வது என்ற அந்த வாக்கை இப்போது காப்பாற்ற வேண்டும், எங்களுக்கு உதவ வேண்டும் என்றது. உடனே யூகேவோ அதற்கு உடனே ஒத்துக்கொண்டு அந்த பொறுப்பை யுனைடெட் நேஷன்களிடம் விட்டது, அதாவது யுஎன்னிடம் விட்டது. இந்த யுஎன், அதாவது ஐநா சபை, யுஎன்னும் அமெரிக்காவும் இங்கிலாந்தும் என முக்கிய முதன்மை நாடுகள் கலந்துரையாடி யுஎன் தலைமையில் பாலஸ்தீனத்தை பிரித்து ஒரு பகுதி யூதர்களுக்கும் மற்றொரு பகுதி பாலஸ்தீனியர்களுக்குமாக கொடுத்தார்கள். இது நடந்தது 1948 என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி பிரித்து கொடுத்தார்கள். இப்படி பிரித்து கொடுத்தது என்று சொல்லப்படும் போது நூற்றாண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதி எங்களுடையதாக இருந்தது, நாங்கள் தாக்குதலுக்கு பயந்துதான் ஓடி காலப்போக்கில் அரபு நாட்டவர்கள் அதை ஆக்கிரமித்தார்கள். ஆனால் இப்போது யுஎன் தலைமையில் பிரிட்டிஷ் அமெரிக்கா உதவியுடன் ஒரு பகுதியை அவர்களுக்கு வழங்கினார்கள் என்று பல வரலாறுகளும் கதைகளும் சொல்லப்பட்டன. ஆனால் பாலஸ்தீனியர்களோ மற்ற அரபு நாடுகளோ இதை விரும்பவில்லை. அதற்கு காரணமாக சொல்லப்படுவது, நீண்ட நாட்கள் இவர்கள் இங்கில்லை, எங்கள் சாம்ராஜ்யமாக மாறிவிட்ட பகுதியை தற்போது பங்கு போடுவது இயலாது என்ற எண்ணமும் மனோநிலையும் ஒரு காரணம். இன்னொன்று, நபிநாயகம் இருக்கும்போதே யூதர்களை அவ்வளவு நட்பு பாராட்ட விரும்பவில்லை, அவர்களை ஒதுக்கி வைக்கவே விரும்பினார் என்றும் சொல்லப்படுகிறது. இன்னொன்று, முகமது நபி அவர்களின் கைபர் என்ற போரில் சகோதரன், தந்தை என அனைவரையும் கொன்று பின் கூட்டி வரப்பட்டு மனைவியாக்கப்பட்ட சபா என்ற ஜூத பெண்மணியால் தான் ஸ்லோ பாய்சன் மூலம் நபிநாயகம் அவர்கள் கொல்லப்பட்டார் என்ற கோபமும் இஸ்லாமியர்களுக்கு இவர்களிடம் இருந்தது என்று சொல்கிறார்கள். சுற்றிலும் அரேபியன் கலாச்சாரம் சார்ந்த நாடுகளும் அந்த பகுதி முழுவதும் அரேபியன் கலாச்சாரமாக இருக்கும்போது ஒரு வேறுபட்ட கலாச்சாரம் சார்ந்த நாடு அங்கு உருவாவதை இஸ்லாமியர்கள் விரும்பவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. அப்படி அரபி லீக் என்ற முஸ்லிம் நாடுகள் ஒன்றிணைந்த அமைப்பு ஒன்று சேர்ந்து தாக்கி அதே ஆண்டிலேயே, அதாவது 1948 இஸ்ரேலை துடைத்து எறிய திட்டம் போட்டார்கள். ஆனால் அந்த போரில் அரேபிய படைகளை தோற்கடித்து அதிக இடங்களையும் பிடித்து கொண்டது இஸ்ரேல். 1956 சிறு சிறு அக்கப்போர்கள் நடந்தாலும் அடுத்த பெரிய போர் என்று சொல்வது 1967 நடந்ததுதான். இது மிக பிரபலமான போர். அதாவது அரபு நாடுகளின் விமானப்படைகளை ஒன்றிணைத்து வான்வழி தாக்குதல் நடத்தி, அதாவது வான்வழியாக பாம்புகள் போட்டு சுத்தமாக்கி விடலாம் இஸ்ரேலை, இஸ்ரேலை கையகப்படுத்தி விடலாம், சுத்தமாக அழித்து விடலாம் என்று எண்ணினார்கள் அரபு நாடுகள். இதில் நடந்த ஆச்சரியம் என்னவென்றால், இவர்களின் போர் விமானங்கள் உயர்வதற்கு முன்னரே விமானங்களும் விமான நிலையங்களும் இஸ்ரேலால் தகர்க்கப்பட்டது, அழிக்கப்பட்டது என்பதுதான். ஏனென்றால் இவர்களின் திட்டம் நிறைவேறவில்லை, திட்டத்தின் ஆரம்ப நிலையிலேயே அழிக்கப்பட்டு விட்டது, தடுக்கப்பட்டு விட்டது என்பதுதான் உண்மை. இன்றும் இராணுவ வீரர்களின் பயிற்சி கால பாடங்களில் இந்த இஸ்ரேலின் போர் தந்திரமும் திட்டமும் சுதாகரிப்பும் வெற்றியும் பல நாடுகளிலும் பாடமாக உண்டு என்றும் சொல்கிறார்கள். இவர்களுக்கு எப்படி இது சாத்தியம் என்பது பற்றிய கேள்விக்கு, அவர்கள் எப்போதும் தாக்குதல்களை எதிர்கொண்டே வாழ்ந்திருக்கிறார்கள். இவர்கள் வாழ்க்கை முழுவதும் தாக்குதல்களையும் போராட்டங்களையும் கொண்டதாக இருந்திருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். எந்த திடீர் தாக்குதலையும் சமாளிக்க அவர்கள் தயாராகி விடுகிறார்கள், இறுதியில் வெற்றியும் பெற்று விடுகிறார்கள் என்பதுதான் நிதர்சனம். 1973 அக்டோபர் 7 2023 அக்டோபர் 7 தாக்குதல் இஸ்ரேல் மேல் நடத்திய போதும் அந்த எதிர்பாராத தாக்குதலையும் அவர்கள் சமாளித்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் இந்த அக்டோபர் 7 நாளை அவர்கள் புனித நாளாக கருதுகிறார்கள். அன்று துதித்தல், விரதம் இருத்தல், இறை நம்பிக்கை சார்ந்த சத்தியங்களும் சபதங்களும் எடுத்தல் போன்றவை அதிக கவனம் செலுத்துவதால் அவர்கள் மற்ற செயல்களில் கவனம் செலுத்தாமல் அமைதியாகவும் இறைவனை துதிப்பதோடும் நிறுத்திக் கொள்வார்கள் என்பதாலும் வேறு ஒன்றிலும் ஈடுபட மாட்டார்கள் என்பதாலும் அந்த நேரத்தில் தாக்குதல் நடத்தி அவர்களை ஜெயித்து விடலாம் என்று ஹமாஸ் கணக்கு கூட்டியதோ இருக்கலாம் என்று ஒரு பேச்சும் உண்டு. இந்த நாளை யோம் கிப்பூர், அதாவது டே ஆஃப் அட்டானமெண்ட் என்றும் சொல்வார்கள். இந்த நாளில் தாக்கினால் ஈஸியாக எல்லாம் முடித்து விடலாம் என்று நினைத்தார்கள். ஆனால் எதிர்பாரா தாக்குதலை சந்தித்து பழகிய இஸ்ரேல் என்ன செய்தது என்பது உலகமே பார்த்தது. ஆக யெகோவர்கள் என்ற யூதர்களுக்கு முன்பு ஒரு நாடு இருந்தது என்பதும் அங்கிருந்து துரத்தி அடிக்கப்பட்டார்கள் என்பதும் பின்பு அங்கு நாட்டின் ஒரு பகுதியைத்தான் அவர்களுக்கு குடியரசாக அல்லது அவர்கள் நாடாக நிறுவுவதற்கு அவர்களுக்கு பிரித்து கொடுக்கப்பட்டது என்றும் சொல்கிறார்கள். இது MD Thomas என்ற வரலாற்று ஆசிரியர் கூறியதின் விளக்கம்தான் அல்லது அதன் அடிப்படையில் தான் இந்த பகிர்வு. ஆனால் அதே நேரம் இதை வைத்து ஆராய்ச்சி செய்யும் போது இன்றும் இவர்கள் ஆதாரமாக சொல்லப்படுவது இவர்களின் இதிகாச நூலான இஸ்ரேல் பைபிள் அல்லது டோரா தான் சொல்கிறார்கள். இந்த நூலை மட்டும் வைத்துக்கொண்டு தங்கள் வரலாற்றை சொன்னால் யாரும் நம்ப மாட்டார்கள் என்பதால் இவர்கள் வரலாற்று உண்மையை, அதானது ஒரு வரலாறாக அதை நிரூபிக்க விஞ்ஞான ரீதியாக பல முயற்சிகள் செய்தும் இன்று வரை நடக்கவில்லை என்றும் சொல்கிறது. எனவே இன்று இவர்கள் இந்த சொல்லுகின்ற இந்த வரலாறுகள் எல்லாம் அவ்வளவு உண்மையா என்ற கேள்விக்குறி இன்றும் நிலவுவதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே இந்த பகுதி இவர்களுடையது தானா என்ற கேள்வி இன்னும் மிச்சம் இருப்பதாகவும் சொல்கிறார். நவீன இஸ்ரேலில் கூட ரஷ்ய யூதர்கள், அரபு யூதர்கள், கிழக்கு ஐரோப்பிய யூதர்கள், மேற்கு ஐரோப்பிய யூதர்கள், எத்தோப்பிய யூதர்கள் என பல சமூகங்கள் இருப்பதாகவும் இந்த ஒவ்வொன்றுக்கும் இஸ்ரேலியர்களின் ஹிப்ரோ மொழியில் ஒவ்வொரு பட்டப்பெயர்கள் உண்டு என்றும் சொல்கிறார்கள். அரசியல், இராணுவ, பொருளாதார ஆதிக்கம் ஐரோப்பிய யூதர்களிடம்தான் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றும் இவர்களின் செயல்பாடுகள் விசித்திரமாக இருக்கிறது. ஆனால் என்ன பிரிவுகளாக இவர்கள் இருந்தாலும் ஒற்றுமையுடன் செயல்பட திறந்தவர்கள் என்பதும், திடீரென ஒன்றுபட்டு ஒரு செயலில் இறங்குவதற்கும் மிக திட்டம் போட்டு செயல்படுவதற்கும் திறன் வாய்ந்தவர்களாகவும் இவர்களை சொல்கிறார்கள். அதனால்தான் இவர்களை இன்று வரை ஒன்றும் செய்ய முடியாததும் இவர்கள் இன்று வரை பல தாக்குதல்களை சமாளிப்பதாகவும் சொல்கிறார்கள். ஆனால் இவர்களின் வரலாறு பற்றிய சந்தேகங்கள் இன்னும் மீதமாகவே இருக்கிறது. ஏனென்றால் வரலாறு என்பது விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட வேண்டிய ஒன்று. ஆனால் இல்லை என்றால் அவை வெறும் இதிகாச கதைகளாகவோ புராண கதைகளாகவோ மாறிவிடும் என்பதும் உண்மை. ஆக இங்கு இஸ்ரேல் இன்று வரை முயற்சித்தும் அது நடக்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. எனவே இன்று பாலஸ்தீனத்தில் வாழும் பாலஸ்தீனியர்கள்தான் அந்த மண்ணின் சொந்தக்காரர்கள் என்று வாதிடுபவர்களும் இருக்கிறார்கள். இப்படி பல கேள்விகளும் சந்தேகங்களும் முற்றுப்பெறாமல் தொடர்கிறது. அதே நேரம் அவர்கள் கூறும் வரலாறை நம்புவதாக இருந்தால் சுமார் 2000 வருடத்திற்கு முன்பு இஸ்ரேலியர்கள், யூதர்கள் அவர்கள் தாய்மண்ணில் வாழ்ந்தார்கள் என்று வேண்டுமானால் கொள்ளலாம். ஆனால் அதன் பின்பு வந்து பல படையெடுப்புகளும் தாக்குதல்களும் அவர்களை சிதறி ஓட வைத்தது என்றும், அதனால் அரேபியர்கள் கூட அங்கு படையெடுத்து வந்து பிறகு குடியேறினார்கள் என்றும் தான் சொல்லப்படுகிறது. ஆக இன்றும் இவை முற்றுப்பெறாத ஒரு வரலாற்று ஆராய்ச்சியாகவே தொடர்கிறது என்பதுதான் உண்மை.